நல்ல அடியார், ஒரு அல்லாஹ்வின் நல்லடியார் பயணத்திற்கு சென்றிருந்தார்கள். அந்த பயணத்திலே ஒரு மோசமான குணமுள்ள ஒரு ஆள் இருந்தார், ஒரு நபர் இருந்தார். எவ்வளவு மோசமானவர் என்று சொன்னால், அந்த பயணத்திலே இருக்கக்கூடிய எல்லாரும் அவர்களை திட்டிக் கொண்டு அந்த நபரை சபித்து கொண்டிருந்தார்கள். பயணம் முடிந்தது, அந்த நபர் தன்னுடைய வீட்டிற்கு சென்று விட்டார். ஆனால் அந்த அல்லாஹ்வின் நல்ல அடியார் இருக்கிறாரே, அவர் அழுது கொண்டே இருக்கிறார். கேட்கப்பட்டது, ஏன் அழுகிறீர்கள்? அந்த கெட்ட குணமுள்ள அந்த நபர் எங்களை விட்டு பிரிந்து விட்டான், அதனால் அழுகிறேன். மக்கள் கேட்டார், பிரிந்தது நல்லது தானே ஆச்சு, ஏன் அழுகிறீர்கள்? அப்பொழுது சொன்னார், சில நிமிடங்கள் சில மணி நேரம் உங்களுடன் அவர் இருந்தால் உங்களால் சமாளிக்க முடியவில்லை. காலம் முழுவதும் அவர்களுடைய குடும்பத்தார், அவர்களுடைய மனைவி மக்களுடன் அவர் இருக்கிறார். மோசமான குணமுள்ளவர் எப்படி எவ்வளவு தொந்தரவு கொடுத்து கொண்டிருப்பார். அதை அவர்களுடைய குடும்பத்தை யோசிச்சு நான் அவர்கள் மீது கருணைப்பட்டு நான் அழுகிறேன் என்று சொன்னார்கள். அதனால் நல்ல குணத்தின் முதல் படித்தரம் என்னவென்றால் கஃபுல் அதா. எங்களுக்கு யாராவது தீங்கு செய்தாலும் எங்கள் புறத்திலிருந்து யாருக்கும் நாங்கள் எந்த விதமான தொந்தரவும் தரக்கூடாது.